ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதயம் சீரியலில் டுவெண்ட்டி ஃபோர்த்து ஜூலை ப்ரோமோவில் என்ன நடக்குதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இதயம் சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ bharathi வந்து வீட்டில் உட்காந்துருக்காங்க. இப்போ துரை வந்து வீட்டுக்குள்ளே நுழையிறாரு. உடனே bharathi பயங்கர அதிர்ச்சி அடைஞ்சு அப்படியே பார்க்குறாங்க. உடனே துரை சொல்கிறாரு, என்ன நீ என்னை இங்கே எதிர்பார்க்கல அப்படிங்கிறாரு. துரை உள்ளே வரத்துக்கு முன்னாடி அறிவு வந்து வாங்க மாப்பிள்ள, என்ன வாசலே நின்ட்டீங்க அப்படிங்கிறாங்க. bharathi இப்படியே எழுந்து பார்க்குறாங்க. அப்போ தான் துரை உள்ளே வராரு. இவங்க பயங்கர ஷாக் ஆகிடுறாங்க. ஸோ துரை வந்து என்ன எதிர்பார்க்காம நான் வந்துட்டேன்னு பார்க்குறியா, அதான் உன் மூஞ்சிலே தெரியுதே, நீ என்ன இங்கே எதிர்பார்த்துருக்க மாட்டேல்ல அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காரு. அப்போ உடனே கால் மேலே கால் போட்டுக்கிட்டு சோஃபாவில் உட்காந்துருக்காரு. இப்போ அந்த இடத்துக்கு ஆதி வராரு. ஆதி வந்த உடனே பயங்கர கோவம் வந்துடுறது ஆதிக்கு துரையை பார்த்த உடனே. உடனே துரையை வந்து என்னடா பண்ணுற, நீ என்னடா பண்ணுறீங்க, ஏன் வெளில போடா வெளில போடா அப்படின்னு சொல்லி கத்துறாரு. ஆனால் அவன் துரை வந்து கேட்குற மாதிரியே இல்லை. உடனே ஆதி வந்து துரையை நேர்த்தி நிற்க வச்சு பலார் பலார் பலார்னு அடிக்கிறாரு. உடனே வந்து அறிவை தடுக்க பார்க்குறாரு. மாப்பிள்ளை பண்ணாதீங்க மாப்பிள்ளை, சொன்னா கேளுங்க அப்படிங்கிறாரு. ஆதி கேட்கவே மாட்டேங்கிறாரு, போட்டு அடிக்கிறாரு. உடனே ஸ்வேதா அங்கேருந்து வந்து மாமா நிறுத்துங்க மாமா, நான் சொல்கிறேன்ல நிறுத்துங்க, அடிக்காதீங்க, எனக்கு வந்து துரை வந்து தாலி கட்டியிருக்காரு, அவர் என்னோட புருஷன், அதனால் நான் எங்கே இருக்கேனோ அங்கே தான் அவரும் இருப்பார், அதனால் அவர் இனிமேல் இங்கே தான் இருப்பார், இவரை வெளில போக சொல்கிறதுக்கு யாருக்குமே இந்த வீட்டில் உரிமை கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அறிவும் வந்து இப்போ துரையை வெளியில் போக சொன்னால் நீங்கள் எங்களையும் சேர்த்து தான் வெளியில் போக சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே இதை கேட்ட உடனே ஆதிக்கு இன்னும் கோவம் ஜாஸ்தி ஆகிடுது. இன்னும் போட்டு துரையை அடிக்கிறாரு. உடனே bharathi வந்து தடுக்கிறாங்க. வேண்டாம் ஆதி, சொன்னால் புரிஞ்சுக்கோங்க, அடிக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து ஆதி சொல்கிறாரு, என்ன bharathi, அவர் அவன் பண்ணதெல்லாம் உங்களுக்கு மறந்து போச்சா, என்ன ஏன் இப்படி தடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே bharathi சொல்கிறாங்க, நிலைமையை புரிஞ்சுக்கோங்க ஆதி, இப்போ நீங்கள் வந்து கோவப்படுறதுனால ஒன்றுமே ஆக போகிறதில்ல, பழசை பேசி ஒன்றுமே ஆக போகிறதில்ல, பேசாமல் உங்கள் ரூமுக்கு போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆதிக்கு இன்னும் பயங்கரமாக கோவம் வந்துடுது. எல்லாரும் அவங்கவுங்க இஷ்டப்படி இந்த வீட்டில் நடக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கல்ல, என்னமோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் bharathi, Shweta, துரை எல்லாரையும் பார்த்து ஒரு பெரிய முறை முறைச்சிட்டு போகிறாரு. அப்புறம் உடனே bharathியும் வந்து திருப்பி துரையை பார்த்து முறைச்சிட்டு போகிறாங்க. ஸோ இவங்க எல்லாரும் அப்படியே நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அதோடு இந்த ப்ரோமோ முடியுது. ஸோ இப்போ வந்து வீட்டுக்குள்ளே துரை வந்துட்டார், ஒரே கலக ஒரே கலவரம் பண்ண போகிறாரு அப்படின்னு தெரியுது. ஸோ இன்னும் விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு இந்த சீரியல். எப்படி இன்னும் எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்ப்போம். idhayam serial பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.